கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் வாங்கின சன்கனர் சிக்கு ஒன்றுக்கு eye infection இருந்தது. அதை சொல்லியிருந்தேன் அவங்கக்கிட்ட. அவங்க வந்து இது லைட்டாக தான் இருக்குது, இதெல்லாம் ஒன்றும் பண்ணாது அப்படின்னாங்க. ஆனால் இந்த eye infection வந்து டெவலப் ஆகிட்டே போகும். ரொம்ப கண் ஃபுல்லாக eye infection வந்துடும். இன்னொரு கண்ணுக்கும் அது வர ஆரம்பிச்சிடும். பக்கத்தில் ஏதாவது பேர்டு இருந்ததுன்னா அதுக்கும் பரவ ஆரம்பிச்சிடும். இந்த eye infection எதனால் வருது, இதுக்கு என்ன மாதிரியான மெடிசன் கொடுக்கணும், எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு எனக்கு ஓரளவுக்கு ஐடியா இருந்தது. ஆனால் வந்து அவர் ஒன்றும் பண்ணாது, இது பிரச்சனையே இல்லை, நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்ன ஒரே ரீசனால் மட்டும் நான் அவருக்கே திருப்பி அனுப்பி விட்டுட்டேன். அவர் வந்து இதுக்கு மெடிசன் கொடுங்க, டெட்ராசைக்கிளின் வாங்கி நீங்கள் கொடுத்தீங்கன்னா 2 நாளில் க்யூர் ஆயிரும் அப்படின்னாரு. அதுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமுமே இல்லை. அதனால தான் நம்ம எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும் அவங்க பேர்டு ஃபால்ட்டாக கொடுத்ததுனால அப்படின்ட்டு நான் ரிட்டர்ன் அனுப்பிட்டேன். மேக்ஸிமம் எல்லாருமே வந்து அவங்க பேர்டுக்கு பிரச்சனைனா ஒன்று டெட்ராசைக்கிளின் கொடுக்குறாங்க, அப்படி இல்லைன்னா அமாக்சிலின், மல்டி விட்டமின் இந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. டெட்ராசைக்கிளின் வந்து அது எதுக்குன்னா அது வந்து ஆன்டிபயோட்டிக்கு, அது ஏதாவது நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்குறதுக்கு இந்த கோழிக்கெலாம் ஊசி போடுவாங்க. அந்த ஆன்டிபயோட்டிக்குக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. வேறு என்ன நோய் வந்தாலும் அவங்க அதை தான் கொடுக்குறாங்க. இன்னொன்று வந்து என்ன கொடுக்குறாங்கன்னா மல்டி விட்டமின், we mineral இருக்குது, இன்னும் இது மாதிரி நிறையா மல்டி விட்டமினுக்காக பிராண்ட் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு சப்ளிமெண்ட்டு தான். இது வந்து சாதாரண டைமில் கொஞ்சமாக கொடுக்கலாம். ஆனால் ஒரு நோயின்னு வந்ததுன்னா நோய்க்கு என்ன நோய் வந்திருக்கு அதுக்கான சொல்யூஷன் வந்து யாருமே கொடுக்க மாட்டாங்க. இந்த இன்ஃபெக்ஷன் வந்து எதனால் வருதுன்னா அந்த பேர்லேயே வருது இன்ஃபெக்ஷன் சொல்லிட்டு. ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் ஆகும், அப்படி இல்லைன்னா பாக்டீரியா இன்ஃபெக்ஷன் ஆகும். அந்த மாதிரி நிறையா கிருமிகள் வந்து அதில் இன்ஃபெக்ஷன் ஆகிறதுனால தான் அப்படி வருது. இது எதனாலனா ஹேண்ட் ஃபீடிங் சிக்குக்கு நம்ம ஃபீட் பண்ணும்போது அந்த ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா குவாலிட்டி சரியில்லாமல் இருக்கலாம் மேபி. அப்படி இல்லைன்னா அது கண்ணில் படுறதுனால தான் மெயினாக வரும். ஏன்னா ஹேண்ட் ஃபீடிங் பண்ணுறவங்களுக்கு தெரியும், பண்ணும்போது கண்டிப்பாக அது பேர்டு கண்ணில் படும். பண்ணும்போது ஒருவேளை நல்ல ஃபுட்டுனா அது வந்து இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கலாம். குவாலிட்டி கம்மியானது இல்லை எக்ஸ்பைரி ஆனது அந்த மாதிரியான ஃபுட்டு வந்து ஒரு வேளை இன்ஃபெக்ஷனை ஈஸியாக வர வைக்கலாம். அப்படி இல்லைன்னா அது வந்து நம்ம வச்சிருக்கிற இடம் ப்ரீடிங் பாக்ஸோ இல்லை நம்ம ஒரு அட்டைப்பெட்டியில் வச்சுருக்கிறோன்னா அந்த இடத்துல வந்து சுத்தமாக இல்லை, கொஞ்சம் கிருமிகள் தாக்குதல் அதிகமாக இருக்குது, இதோட மோஷன்லாம் அதில் விழுந்து ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா அதுலேருந்து கண்டிப்பாக இன்ஃபெக்ஷன் ஆகும். சரி, ஏதோ ஒரு வகையில் இந்த மாதிரி சுத்தமாக இல்லாததுனால அது வந்து இன்ஃபெக்ஷன் ஆகுது. இன்ஃபெக்ஷன் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன மெடிசன் கொடுக்கணுன்னா அதுக்கு வந்து நிறைய மெடிசன் இருக்குது. ஆனால் வந்து அது யாரும் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ பேட்ஸுக்கு கொடுக்குற மேக்ஸிமம் மெடிசன் எல்லாமே வந்து மனுஷங்க யூஸ் பண்ணுறது தான் கொடுக்குறாங்க. இப்போ மல்டி விட்டமின்லாம் பார்த்திங்கன்னா மனுஷங்க சாப்பிட்றது தான். அதேமாதிரி கோல்டு ஆச்சுன்னா அதுக்கும் வந்து மனுஷங்க சாப்பிட்றது தான் கொடுக்குறாங்க. அதேமாதிரி மனுஷங்களுக்கு eye infection ஆச்சுன்னா அதுக்கு கொடுக்குறத வந்து கொடுக்கலாம் கண்டிப்பாக. பேர்ட்ஸுக்கு eye infection ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லி அது மருந்து நிறையா உங்களுக்கு இதில் அமேசானில் கூட கிடைக்கும். ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிடலாம். அப்படின்னா பெரிய பெரிய ட்ரேடர்ஸு பெரிய கடைகளில் மட்டும் தான் இருக்கும். இது மேக்ஸிமம் எல்லா கடையிலையும் கிடைக்காது. உங்களுக்கு வில்லேஜ் உங்களுக்கு கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் அந்த மாதிரி பண்ணலாம்.
இல்லைனா கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் பெரிய டவுன்லலாம் இருக்கிறீங்கன்னா ஒரு பெரிய வெட் ஷாப்பில் போய் கேட்டிங்கன்னா eye infection சொல்லி கண்டிப்பாக அது ஒரு மருந்து வச்சுருப்பாங்க. நீங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணலாம். யாராவது சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த மாதிரி வெறும் டெட்ராசைக்ளினோ இல்லை வேறு ஏதாவது மல்டி விட்டமின் இதை மட்டுமே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பேடை க்யூர் பண்ண முடியாது. உங்களுக்கு அமௌண்ட்டு பிரச்சனை இல்லைன்னா நீங்கள் வந்து மெடிக்கலில் போயிட்டு கண்டிப்பாக கேளுங்க, eye infection மெடிசன் சொல்லி கேளுங்க. ஒன்று பேர்ட்ஸுக்குன்னு சொல்லி இருந்ததுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பொறுமை இருந்ததுன்னா நீங்கள் அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அப்படியும் இல்லைன்னா நீங்கள் வந்து மனுஷங்களுக்கு யூஸ் பண்ணுற ஐ இன்ஃபெக்ஷனுக்குள்ள டானிக்காவது அட்லீஸ்ட் வாங்கி யூஸ் பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். ஆனால் இந்த டெட்ராசைக்ளினுக்கும் மல்டிவிட்டமினுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அதை நம்பி வெயிட் பண்ணிகிட்டு இருக்காதீங்க.